அது வார்த்தை என்னவென்று சொன்னால் மேலே பார்க்கலாம். காணாததை நம்பு வரும். இந்த மாதம் வாக்குத்தத்த வார்த்தை காணாததை நம்பு வரும். நாம் காணாதது அது நம்பு, அது வரும். நம்ம நம்பணும். காணாதது உலகான வார்த்தை பாருங்க, இது வாசிக்கலாம். ரோமர் 8ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். ரோமர் 8:25.
நாம் காணாததை
நாம் காணாததை நம்பினோம் ஆகில் அது வருகிறதற்கு பொறுமையோடு காத்திருப்போம்.
நம்பினோமாகில் அது வருகிறதற்கு பொறுமையோடே காத்திருப்போம்.
அவரால் சொல்லுமா? காணாததை நாம் நம்பினோமாகில் அது வருகிறதற்கு பொறுமையுடன் காத்திருப்போம். அதான் இங்க தலைப்புல போட்டிருக்கிறோம். காணாததை நம்பு வரும். வருகிறதுக்கு எப்படி காத்திருக்கணுமா? பொறுமையோடு காத்திருக்கணுமா? உடனே நம்ம சோர்ந்து போயிடுறோம். இது கிடைக்கலையே, இது வரலையே அப்படின்னு. ஆனா பொறுமை இருக்கணுமா? பொறுமை இருக்கணும். இதுல என்ன சொல்லுதுனாக்கா வார்த்தை, காணாதது, நம்மளால செய்ய முடியாத ஒன்று, பெற்றுக்கொள்ள முடியாத ஒன்று, நமக்கு அது தேவை, பெற்றுக்கொள்ளணும். ஆனா நம்முடைய பலத்தினால முடியாது, நம்ம பணத்தினால முடியாது. நம்ம கொஞ்சம் பணத்தை வச்சுட்டு, கொஞ்சம் பலத்தை வச்சுட்டு, கொஞ்சமான உதவிகளை வச்சுட்டு அவ்வளோ பெரிய காரியத்தை நம்ம பெற்றுக்கொள்ள முடியாது. ஆனா நம்பணுமா? ராம சொல்லுங்களேன். பிள்ளைங்க இப்போ ஸ்கூல் போகிறாங்க, 10th வரும்பொழுது பெரிய தரிசனம் வரும் பாருங்க. வீட்டில் பணம் இருக்காது, படிக்க வைக்கிறதுக்கு வசதி இருக்காது. ஆனால் படிக்கணும். அந்த பிள்ளைகளுக்கு, சில பிள்ளைகளுக்கு பயங்கரம் வைராக்கியம் வந்துடும், தரிசனம் வந்துடும். இது படிக்கணும், இது இப்படி நம்மளுக்கு இதில் போகணும் அப்படின்னு சொல்லி அப்படி போகணும்னு சொல்லும் பொழுது பிள்ளைங்களுக்கு பணம் இருக்காது, வசதி இருக்காது. ஆனால் மெரிட்டில் போவாங்க. எதில் போவாங்க? அது மெரிட்டில் போவாங்க பாருங்க. போய் அதை அச்சீவ் பண்ணிடுவாங்க. அவங்க காண்றது அதுதான். ஆனால் வீட்டில் பார்க்கும் பொழுது சூழ்நிலைகள் மோசமாக இருக்கும். ஆனால் அவன் காணாதது இதுதான் நம்மளுக்கு வரணும், இதுதான் நம்ம படிக்கணும் அப்படின்னும் பொழுது அந்த மெரிட்டில் போய் பாருங்க, வசதி குறைவாக இருந்தாலும் ஆனாலும் அவங்க காணாதது என்ன பண்ணுறாங்க, அதை பிடிச்சி அதை படித்து முன்னுக்கு வராங்க. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? பிரைஸ் எல்லாம். நேற்று கூட பாஸ்டர் சொன்னார், அந்த இடத்துல இஸ்ரோவில் வேலை கிடைக்கிறது பெரிய கஷ்டமா. 100 150 பேர், 100 150 பேர் இன்ட்ரியா. இவர் 3 பேரை செலக்ட் பண்ண, இது ஒருத்தரான். அவ்வளவு கேள்வி கேட்பாங்களாம்.
அவ்வளவு கேள்வி கேட்பாங்களாம். படிக்கிறதுக்கு பண வசதி குறைவு, வீட்டில் சிறிய வீடா, அந்த இடத்துல வேலை கிடைக்குமான்னு நினச்சிக்கிட்டு பார்க்கலையா, பதிவு பண்ணி வச்சுக்கிறா, அப்படி இன்டர்வியூ வருது. அதெல்லாம் கர்த்தர் கொடுத்த வேலை பாஸ்டர்னாரு. ஆமென். அங்கெல்லாம் எப்படி வேலை கொடுத்தது, எப்படி கர்த்தர் கொடுத்தார். காணாதது அதுதான். இவ்வளோ பேர் இன்டர்வியூ அட்டன் பண்ணாங்க, 3 பேர் தான் செலெக்ஷன் ஆனாங்க. அவங்க கேட்ட கொஸ்டின் எல்லாத்துக்கும் ஆன்சர் பண்ணுறது இவங்க 3 பேர் தானா. அப்போ செக் பண்ணுறாங்க, யார் 100% கொஸ்டின் ஆன்சர் பண்ணிக்கிறாங்க, 80%க்குள்ளே. அப்படி பார்த்தா அதெல்லாம் வந்து தான் காணாததை என்ன பண்ண நம்ம நம்பணுமா. இந்த வாழ்க்கையில் வீடு கட்ட முடியாது என்னப்பா, ஆனால் அது நம்பணும். நம்மளுக்கு அது காணாததாக இருக்குது, நமக்கு அது தூரமாக இருக்குது, அது வெகு வெகு தொலைவாக இருக்கிறது, அது நம்மள்ட்ட வராது, ஆனால் வரும். விசுவாசிக்கிறீங்களா? ஹல்லேலூயா. விசுவாசிக்கணும். இந்த இடம் வந்தது அப்படித்தான். சின்ன இடத்துல தான் ஆராதனை பண்ணி கொண்டிருந்தோம். திடீர்னு ஆண்டவர் உதவி செஞ்சார், இந்த இடத்த வாங்குறதுக்கு, கட்டுறதுக்கு உதவி செஞ்சார். இத்தனை வருஷமா இதை நம்ம நடத்தி கொண்டிருக்கிறோம். இதுக்கு நம்ம மேலே போய் கொண்டிருக்கிறோம். ஆமென். இன்னும் ஒரு தரிசனம் ஆண்டவர் இன்னும் பெரிய ஆலயமா கட்டணும் ஆண்டவர். இடம் வாங்கி கொண்டிருக்கிறோம். நம்ம இடம் வாங்கி கொண்டிருக்கும் பொழுது கர்த்தர் அதை காணாததை வர செய்வார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கரணத்தை கர்த்தரை மையப்படுத்துவோமா? உங்க வாழ்க்கையிலே அப்படிதான். நீங்க இதை வசனத்தை கேட்கறீங்க பாருங்க. காணாததை ஒன்றை நீங்கள் நம்ப வேண்டும். இப்படியே இருக்காதீங்க. இந்த வாழ்க்கை, இந்த வசதி, இந்த படிப்பு, இந்த குறைஞ்ச சம்பளம் போதாது. அதுக்குன்னு மேல நம்மளால காண முடியாதது ஒன்றை வசனம் வாசிக்கலாமா? நாம் காணாததை நம்பினோமாகில் அது வருமா?
காணாததை நம்பினோமாகில் அது வருகிறதற்கு
வரும் போட்டுக்குது பாருங்க. அதான் அந்த வசனம் தலை பாருங்க, அவ்வளவு அழகா போட்டுக்குது பாருங்க. அது போடுப்பா. காணாததை நம்பு, நம்பணுங்க.
நம்பு வரும்.
15ஆம் அதிகாரம் ஆதியாகமத்துல குழந்தை இல்லை, வேலைக்காரன் தான் குழந்தையா, சுதந்திர வழி ஆண்டவரை அழைக்கும் பொழுது ஆண்டவர் அழைக்கிறாரு. ஹல்லேலூயா. கர்த்தர் பெரியவர். ஆண்டு சொல்றாரு, வனத்தை அணந்து பாரு. என்ன பாரு? வனத்தை அண்ணாந்து பாரு. பிள்ளை இல்லையேன்னு கவலைப்படுற, காணாததை ஆண்டவர் காண முடியாது செய்கிறாரு. பிள்ளைகளை காட்டல, ஆண்டவர் நட்சத்திரத்தை காட்டினார். நட்சத்திரத்தை காட்டினார். பார், வனத்தனாந்து பார், அவைகள் என்ன கூடுமா? என்ன ஆண்டவர், ஒரு பிள்ளை கூட இல்லை எத்தனை வருஷமா? அவைகளை பார், அதுக்கு நான் மேலாக நான் உனக்கு உன் சந்ததிகளை ஆசீர்வதிப்பேன். ஹல்லேலூயா. அதுக்கு நான் மேலாக எகிப்தை விட்டு அவங்க கிளம்பும்போது எவ்வளவு பேர் இருந்தாங்களா? 4 லட்சத்துக்கு அதிகமான புருஷர் இருந்தாங்களாம். அவங்களாம் யாரு? ஆபிரகாமுடைய குடும்பத்தார். தேவனுடைய பிள்ளைகளை காணாததை நம்ம நம்பணும். 12ஆம் அதிகாரம் ஆதியாகமம் 1ஆம் வசனத்தை வாசிக்கலாமா?
கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி,
கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும்
நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு
உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு
நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்திற்கு போ.
போ. விட்டு போ, விட்டுட்டு புறப்பட்டு போ. அந்த வார்த்தை பாருங்க, விட்டு விட்டு புறப்பட்டு போ. புறப்பட்டு போ சொல்லல, விட்டு. வழி வாசிக்கலாமா? கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பன் வீட்டையும் விட்டு. நம்ம தமிழ் வேதாகமத்தை அப்படி பதிவு பண்ணப்பட்டிருக்கிறாங்க. ஏன்னா ஹீப்ரு கிரேக்கிலேருந்து மொழிபெயர்த்து விட்டு விற்று எதெல்லாம் விட சொன்னாரோ எல்லாத்தையும் விட்டு அப்படி ஆபிரகாம். சொத்தா இருக்கலாம், ஆஸ்தியா இருக்கலாம், தகப்பன் வீடா இருக்கலாம், உறவுகள் இருக்கலாம், உறவினர்களா இருக்கலாம், ஊரா இருக்கலாம், எல்லாமே விட்டு புறப்பட்டு போ. அது அடுத்து சொல்றாரு, நான் காண்பிக்கிற தேசத்திற்கு நீ போ. போகும் பொழுது என்னங்க எடுத்துன்னு போக முடியும்? ஒண்ணுமே எடுத்துன்னு போக முடியல. ஆனால் காணாததை நம்பணும். சொல்லுங்க, என்ன நம்பணும்? காணாததை நம்பணும், அது வரும். 13:1 வாசிங்க. 13. ஆபிரகாம்
ஆபிரகாமும் அவன் மனைவியும் அவனுக்குண்டான யாவும் அவனோட லோத்தும் எகிப்தை விட்டு தென் திசையில் வந்தார்கள்.
அவன் மனைவியும் அவனுக்கு உண்டான யாவும் எகிப்தை விட்டு தென் திசையில் வந்தார்கள்.
ஆபிரகாம் மிருக ஜீவன்களும்
இரண்டாம் வசனம் ஆபிராம். பாத்தீங்களா, எங்க வந்துச்சுங்க இது? ஒன்று மிருக ஜீவன்களும், இரண்டாவது வெள்ளியும், மூணாவது பொன்னுமான ஆஸ்திகளை உடைய.
வெள்ளியும் பொன்னுமான ஆஸ்திகளை சீமானாயிருந்தார்.
வரும் பொழுது விட்டு வா சொல்றாரு, விட்டுட்டு வந்துட்டாங்க. இந்த அதிகாரத்துக்கு எத்தனையோ வருஷங்கள் கேப் இருக்குது. கொஞ்சம் வருஷம் ஆச்சு பாருங்க, ஆண்டவர் சீமானா மாத்தினார். எல்லாம் சொல்லுங்க, எப்படி மாத்தினார் ஆண்டவர்? இதுதான் நமக்கு நீ காணணும். ஏழையா இருக்காதீங்க, கஷ்டப்படாதீங்க, கண்ணீர் விடாதீங்க. பணம் கட்ட முடியல, லோன் கட்ட முடியலையே, வட்டி கட்ட முடியலையே, இதெல்லாம் செய்ய முடியலையே, கஷ்டப்படாதீங்க. சீமானா இருந்தா சொல்லுங்க எப்படி? அப்புறம் என்ன அர்த்தம்? 12ஆம் அதிகாரத்தில் விட்டுட்டு வரும்பொழுது ஏழையா இருந்திருக்கிற அப்படி, கஷ்டப்பட்டுக்கிற அப்படி.
அந்த சீமானா இருந்த வார்த்தை ஏன் அங்க போடணும்? சீமான் மட்டும் போடல, என்ன போட்டிருக்கிறாங்களா வாசிங்க. மிருக ஜீவன்கள் வெள்ளியும் பொண்ணுமான ஆஸ்திகள் போட்டுக்குது பாருங்க. அதெல்லாம் ஆஸ்தியாம். அதான் நீ காணணும். காணாதான் நீ ஆஸ்தி பெற்றுக்கொள்ள முடியும். ஆஸ்திகளை இந்த இடத்துல வீடு வேணும் ஆண்டவரே, இந்த காலேஜில் படிக்கணும் ஆண்டவரே, இப்படி சுகமா இருக்கணும் ஆண்டவரே, இப்படி ஆயுசோடு இருக்கணும் ஆண்டவரே, இதெல்லாம் நீ காணணும். இதெல்லாம் வரணும், தரிசனத்துல வரணும். காணாதவைகளை பெற்றுக்கொள்ளலாம். சொல்லுங்க, நான் காணாதவைகளை பெற்றுக்கொள்ள நம்பணும். விட்டுட்டு வானம் வந்தாரு இப்படி பாருங்க. கர்த்தர் நல்லவருங்க. கரங்களை தட்டி கர்த்தரை மையப்படுத்த அவரை போல யாரும் இல்லைங்க. எப்படி ஆசீர்வதிக்கிறார் பாருங்க. எப்படி எப்படி ஆசீர்வதிக்கிறார். சீமான் சொல்லுங்களா, சீமானாக மாத்தினாருங்க. அதுதான் அந்த விசுவாசம். அதான் அந்த வசனம் போட்டுக்குது ரோமர்ல. காணாதவை நம்பு, அது என்ன பண்ணுமா? வரும். காத்திருக்கணும் நம்ம. 24:1 வாசிங்க. ஆதியாகமம் 24:1. ஆபிராம் வயது சென்று முதிர்ந்தவனானான். கர்த்தர் ஆபிராமை சகல காரியங்களும் ஆசீர்வதித்தார், ஆசீர்வதித்து வந்தார். முதிர் வயது வரைக்கும் பார்த்தீங்களா? முதிர் வயது அந்த ஆயுசு வரணும் நமக்கு. இந்த வாக்குத்தத்தத்தில் கேளுங்க, முதிர் வயது வரைக்கும் அந்த ஆசீர்வாதங்கள் இருந்துச்சான், இன்னும் வந்துச்சான். அதான் காணாததை நீ நம்பணும். ஆயுசோட இருக்கணும். எப்படி சொல்லுங்க? தீர்க்க ஆயுசோடு வாழ. எல்லாம் கை வச்சு சொல்லுவோமா? எல்லாம் நல்லா உயர்த்தி சொல்லுங்க, தீர்க்க ஆயுசோட வாழ வேண்டவர். அந்த காரணத்தை தூங்கும் பொழுது சத்துருவானம் பயப்படாதீங்க. நல்லா ஆரோக்கியமா ஜீவனோடு இருப்ப அந்த காணம் அந்த வரணும். முதிர் வயது வரைக்கும் ஆபிரகாம் பார்த்தீங்களா? ஆபிரகாம் பார்த்தா ரோமர் ஃபுல்லாக எழுதப்பட்டுக்கிறது. இந்த வசனம்லாம் ரோமர் ஆபிரகாமுடைய அந்த ரிலேட்டடான வசனம் தான். காணாததை நம்பணும். அப்படி ஆசீர்வாதங்கள் வந்துச்சு, ஆசீர்வாதம் அனுபவிக்கிற வயதும் இருந்துச்சு. அந்த வசனம் வாசிக்க மறுபடியுமா? 24:1. ஆபிராம் வயது சென்று, வயது சென்று, கோடு போட்டு வச்சுங்க.
வயது சென்று.
வயது சென்று முதிர் வயதானான். மறுபடியும் ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். கரங்களை தட்டி கர்த்தர் ஆசீர்வதிக்கிற தேவன், ஆசீர்வாதிக்கிற தேவன், ஆசீர்வாதமா வைக்கிற தேவன். கஷ்டப்படாதீங்க, வருத்தப்படாதீங்க. நம்ம வாழ்ற இந்த இடம் கிராமமா இருக்கிறது. இங்கேயும் கர்த்தர் தான் இருக்கிறார். ஆமென். கர்த்தர் இங்கேயும் உன்னை உயர்த்த வல்லவர்.
யோபு புஸ்தகத்தில் 34:12, 34, 32 வாசிக்கும் பொழுது அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சொல்றாங்க. 34, 32, யோபு 34, 32 சிஸ்டர்.
சொல்லத்தக்க நியாயங்கள். நான் காணாத காரியத்தை
நான் காணாத காரியத்தை நீர் எனக்கு போதியும்.
நீர் எனக்கு போதியும்.
ஒரு அழகான வார்த்தை பாருங்க. நான் காணாத காரியம் இருக்கிறது, அது எனக்கு போதியும், அது வரும். ஆமென். போதிக்கணுங்க. அதான் சர்ச்சுக்கு வரணும். இன்னைக்கு இன்னைக்கு வரல பாருங்க, நிறைய தொண்டாங்களே சண்டே, இன்னைக்கு திங்கக்கிழமை வரல பாருங்க. இந்த வசனம் அவங்களுக்கு புரியாது. இப்படி தான் ஆன்லைனில் பார்த்தா கூட அவ்வளோ இது இருக்காது பாருங்க. இதெல்லாம் பார்க்கணும். போதியும் ஆண்டவரே, நான் இன்னும் என்ன பெற்றுக்கொள்ளணும், நான் இன்னும் எப்படி வாழணும், என் வாழ்க்கையை எப்படி தீர்மானிக்கணும், எனக்கு போதியும் ஆண்டவரே, இன்னும் என்கிட்ட என்ன குறைவா இருக்கிறது. வசனம் வாசிக்கலாமா?
நான் காணாத காரியத்தை நீர் எனக்கு போதியும்.
நான் காணாத காரியத்தை நீர் எனக்கு போதியும்.
நான் அநியாயம் பண்ணினேனானால் நான் இனி அப்படி செய்வதில்லை என்று தேவனை நோக்கி சொல்லத்தகுமே.
சொல்ல தகுமே. ஹல்லேலூயா. சொல்லப்படுகிறது, நான் காணாத காரியத்தை எனக்கு போதியும். நான் இன்னும் மாறணும், இன்னும் உமக்கு பிரியமா வாழணும், நான் இன்னும் எனக்கு விட்டு தரணும். கேட்கிறாரு பாருங்க. அப்படிலாம் நம்ம கத்துக்கணும். தெரியாதவங்க என்ன எப்படி வாழணும்னு தெரியல, எப்படி ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ளணும்னு தெரியலன்னா கேட்கிறோம் ஆண்டவர்கிட்ட ஜெபத்துல, ஆண்டவரே எனக்கு தாங்க ஆண்டவரே, தாங்க ஆண்டவரே. அதான் ஏசாயால அழகான வார்த்தை இருக்குது. 64:4, ஏசாயா 64:4 வாசிங்க. ஏசாயா 64:4.
தேவனே,
தேவனே,
உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு
அதான் கேட்கறது பாருங்க. போதியம் என்று கேட்கிறவர்களுக்கு, காத்துக்கிறவர்களுக்கு நீ செய்பவைகளை, நீ செய்பவைகளை.
நீர் செய்பவைகளை
அந்த வார்த்தை அழகா, எவ்வளவு அழகா இருக்குது பாருங்க. காத்திருக்கிறவர்கள், நீங்க பாருங்க, வந்து காத்திருக்கிறீங்க பாருங்க. காத்திருக்க காலையில எழுந்துச்சு உட்காந்துடணும் ஜெபத்துல. பலவீனம் தான், டைம் இருக்காது தான், ஃபோனுங்க வரோம் தான், அப்பாயின்மெண்ட்டுங்க இருக்கிறது தான், சீக்கிரமாக முடிக்க முடியாத வேலைகள் இருக்கிறது, அதனால உட்காந்துடணும். 64 ஏசாயா 64:4 காத்திருக்கிறவர்களுக்கு நீ செய்பவைகளை நீரே அல்லாமல் உலக தோற்றம் முதற்கொண்டு மற்ற ஒருவரும் கேட்டதும் இல்லை, செவியால் உணர்த்துவதும் இல்லை, கண்டதும் இல்லை.
நீரே அல்லாமல் உலக தோற்றம் முதற்கொண்டு ஒருவரும் கேட்டதும் இல்லை, செவியால் உணர்ந்ததும் இல்லை, அவைகளை கண்டதும் இல்லை,
செவியால் உணர்ந்து இல்லை, உணர்ந்தும் இல்லை.
உணர்ந்ததும் இல்லை.
அவைகளை கண்டு, அதை காணாதது கூட டெஃபினேஷன் பாருங்க. இது நீ பெறப்போகிற ஆசீர்வாதம் மட்டும் தெரியாது, உங்களுக்கே சில பேர் தெரியாதுங்க. இதெல்லாம் நான் இப்படி வருவானா, நான்லாம் இப்படிலாம் இருப்பேனா? ஹல்லேலூயா. இதெல்லாம் வந்து எவ்வளவு ஆசீர்வாதம் பாருங்க. நிறைய பேருக்கு தெரியாது பாருங்க. இது நிறைய பேர் விசுவாசி சொல்ற சாட்சிகள், நான்லாம் இன்னும் இப்படி இருப்பானா, இப்படி ஆசீர்வாதமா இருப்பானா, ஆண்டவர் நான் இப்படிலாம் இருப்பானான்னு எவ்வளோ அழகான சாட்சி சொல்றாங்க. நிறைய பேர் சொல்றாங்க. ஹல்லேலூயா. எவ்வளோ நல்லா தெய்வம் பாருங்க. ஹல்லேலூயா. காண முடியாதது. வசனம் வாசிக்கலாமா? தேவனே உமக்கு காத்திருவர்களுக்கு நீ செய்பவைகளை நீரே அல்லாமல்.
காத்திருக்கிறவர்களுக்கு செய்பவைகளை நீரே அல்லாமல்
ஆண்டவர் உனக்கு வச்சிருக்காருங்க, அதான் உனக்கு காண சொல்றாரு. இது மேல பாருங்க, ரெண்டு செடி இருக்குது. ஒன்னு பார்க்க முடிகிறது, ஒன்னு பார்க்க முடியாதது. அவ பாருங்க, பார்க்க முடியறதுக்கும் பார்க்க முடியாத வித்தியாசம் தான் இல்லையா? வித்தியாசம் இருக்குது. பார்க்க முடியாதது எவ்வளவு வளர்ந்துருக்குது? கொஞ்சமா தான் வளர்ந்துருக்குது. இதை பார்த்து நம்ம சோர்ந்து போயிடுறோம். என்ன எனக்கு ஆசீர்வாதம் இல்லையா, என்ன எனக்கு சுகம் இல்லையா, என்ன எனக்கு வசதி இல்லையா, என்னால் வீடு வாங்க முடியலையா? ஆனா அது என்ன இருக்குது நம்மள்ட்ட, எனக்கு இந்த மாதிரி அது இருக்குது. ஆனா இருக்கிறத பெருசா நினைக்கிறோம் பாருங்க, அதுக்கப்புறம் ஒண்ணுமே இருக்காது, அதோட நின்றோம். எனக்கு இது இருக்குது, எனக்கு இது இருக்குது, இருக்குது, இது போதும், அது அப்படியே நின்றோம் பாருங்க. அந்த வளர்ச்சி அப்படியே நிக்க வச்சிடும் நம்மள. கண்டு பார்த்தோம், ஓகே இது போதும், ஓகே இந்த வேலை போதும், இந்த படி போதும், இது வாழ்க்கை இப்படி இது பார்த்தே இருக்கும் பாருங்க. ஆனா காணாதது ஆசீர்வாதம் பெருசுங்க. ஹல்லேலூயா. கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்ப. காணாத ஆசீர்வாதம் பெருசு. அதான் ஆண்டு சொல்றாரு, நீரே அல்லாமல் உலகத்தோற்றம் முதற்கொண்டு ஒருவரும் கேட்டதில்லை.
கேட்டதும் இல்லை,
அடுத்து வாசிக்கிறோம், செவிகளால் உணர்ந்ததும் இல்லை, அவைகளை கண்டதும் இல்லை.
உணர்ந்ததும் இல்லை, இல்லை, அவைகளை கண்டதும் இல்லை.
அதான் ஆண்டு சொல்றாரு, நீ காணாததை நம்பு, அது வரும், காத்திரு, பொறுமையா இரு. இயேசு உயிர் தந்துட்டார் பாருங்க, அவங்களால யாரும் நம்பல. சொன்னாரு, நான் உயிர் தெழுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் மரிச்சாரு. பல தடவைகளை அவர் சீசர்களுக்கு பிரசங்கம் பண்ணியிருக்காரு. அப்ப கூட அவங்க நம்பல. நம்ம இப்படிதான் நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எவ்வளோ ஆசீர்வாதங்கள் நம்மளுக்கு இருந்தா கூட நம்ம நம்ப மாட்டோம். நம்பிக்கை கொஞ்சம் தான் வச்சிருப்போம். யோவான்ல வாசிக்கலாமா? 20:29. யோவான் 20:29.
அதற்கு இயேசு, தோமாவே, நீர் என்னை கண்டதினாலே
அதற்கு இயேசு, தோமாவே, நீ என்னை கண்டதினாலே விசுவாசித்தாய், காணாதிருந்து விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள்.
விசுவாசித்தாய், காணாதிருந்தும் விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள்.
இப்ப நீங்க எப்படி இருக்கிறீங்க? இருக்கிற வசதி, இருக்கிற சொத்து, இருக்கிற காண்கிறதெல்லாம் போதும் என்று இருக்கிறீங்களா? இல்ல தேவன் காணக்கூடாதவைகளுக்கு மேலாக எனக்கு அற்புதங்களை செய்து என்னை ஆசீர்வதிப்பார் என்று நம்புறீங்களா? இந்த ஜூலை மாதத்துல ஹல்லேலூயா. ஆண்டு சொல்றாரு, நீ என்னை பார்த்து பார்த்து நம்புற, என்னை பார்க்காத நம்புறவர்கள் யாரு? அவங்க பாக்கியவான்கள்.
பாக்கியவான்கள்.
கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதங்கள் அப்படி. காணாதவைகளை நம்பி நீ பாக்கியவானா மாறணும். ஹல்லேலூயா. அதான் ஆண்டு சொல்றாரு, ஏன் கஷ்டப்படணும்? வாசிங்க வசனம் மறுபடியும்.
அதற்கு இயேசு, தோமாவே, நீர் என்னை கண்டதினாலே விசுவாசித்தாய், காணாதிருந்தும் விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள்.
அதற்கு இயேசு, தோமாவே, கண்டதினாலே விசுவாசித்தாய், காணாதிருந்தும் விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான். காணாதிருந்தும் ஆண்டவர் சொன்னார், அற்புதம் நடக்கும், உயிர் தெழுவ. கொஞ்சம் பேர் ஓடினாங்க பாருங்க. ஹல்லேலூயா. நம்ம ஓடணும் தேவனுடைய பிள்ளைகளே, காணாதவைகளை நம்ப ஓடணும். ஆமென். ஆசீர்வாதமா வாழணும். எப்படி வாழ சொல்ல பார்க்கலாம்? ஆசீர்வாதமா வாழணும். வசனம் வாசிங்க. ரோமர் கன்க்ளூஷன் பண்ணுவோம். ரோமர் 8:25. ரோமர் 8.
நாம் காணாததை
காணாததை நம்பினோமாகில்
காணாததை நம்பினோமாகில் அது வருகிறதுக்கு எப்படி இருக்கணுமா?
அது வருகிறதற்கு பொறுமையோடு
பொறுமை.
வருமா? அப்பனா பொறுமையா இருந்தா வந்துடும். அவசரப்பட்டா விழுந்துருவோம். அவசரப்பட்டா விழுந்துருவோம். பொறுமையா இருக்கணும். ஆண்டவரே அப்படின்னு சொல்லி அப்படி பொறுமையா இருந்தா ஆண்டவர் உயர்த்திடுவாரு. கர்த்தர் அவ்வளவு மகத்துவம் உள்ளவர். காத்திருந்து பெற்றுக்கொள்ளுங்க, நல்லா வாழுங்க, ஆசுதமா இருங்க. இந்த வசனம்லாம் பொன்னை காட்டிலும் விலையேற பெற்றது. ஆமென். உனக்கு இருக்கிற அந்த எண்ணத்தை, வசதியான காரியங்களை, தரிசனங்களை, மேலே வர காரியங்களை கொண்டு வாங்க. மனசுல அந்த முட்டில கொண்டு வாங்க, அறிக்கையில கொண்டு வாங்க. அது கொண்டு வரும் பொழுது அது வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஹல்லேலூயா. எவ்வளவோ சாட்சிகளை சொல்லலாம், வசனங்கள் போயிடும். சாட்சிகள் ஆயிரம் இருக்கிறது. கண்ணில் பார்க்குற சாட்சிகள், கேட்ட சாட்சிகள், நம்ம அனுபவிக்கிற சாட்சிகள் சொல்வதை காட்டிலும் வார்த்தை சொல்கிறது, காணாததை நம்பு, அது என்ன பண்ணுமா? வரும். அப்படியே எல்லாம் எழுந்திருப்போமா? ஒரு விசார் பண்ணி தோப்பு கொடுத்து, ஆண்டவரே என் வாழ்க்கையில் நான் ஆண்டவரே ஸ்தோத்திரம், கர்த்தர் நல்லவர் ஆண்டவரே, காணாததை நான் நம்பணும் ஆண்டவரே. உனக்கு அது கஷ்டமா இருக்கலாம், அது பெரிதா இருக்கலாம், அவைகள் எட்ட முடியாததா இருக்கலாம், பைத்தியமா தோன்றலாம். இதெல்லாம் நமக்கு தேவையா? பைத்தியமா தோன்றலாம், பைத்தியமா தோன்றலாம். தேவன் சொல்றாரு, காணாதவைகளை நீ நம்பு. பிள்ளை இல்லையா? நம்பு. திருமணமாகலையா? இப்படி ஆகும் நம்பு.
வேலை கிடைக்கலையா? இப்படிப்பட்ட வேலை கிடைக்கணும்னு நீ நம்பு. வீடு வாசல் இல்லையா? இப்படிப்பட்ட வீடு வாசல் வரும்னு சொல்லி நம்புங்க, அது வரும். பரலோக தேவனே, உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறோம். காணாதவைகளை நம்பட்டும் ஆண்டவரே. எங்கள் வாழ்க்கையில் அது வரட்டும் ஆண்டவரே, அது எங்களுக்கு நிறைவேறட்டும். எங்களுக்கு இன்னும் காத்திருப்பு தாங்க. எங்களை ஆசீர்வதிங்க. இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.